புனிதமான இறை இல்லமாம் அல்லாஹ்வுடைய மாளிகையிலே இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறு எங்களுக்கு ஏவி இருக்கின்றார்களோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்தெந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றார்களோ அந்த விடயங்களை விட்டு தவிர்ந்து ஒதுங்கி நடந்து கொள்ளுமாறு முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நல்ல உபதேசம் வசியத்தாக சொல்லிக் கொள்கின்றேன். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, புனிதமான குர்ஆன் ஷரீஃபில் 55வது சூரத் சூரத்துர் ரஹ்மான், இதில் 78 ஆயத்துக்கள் இருந்து கொண்டு இருக்கின்றன. சூரத்துர் ரஹ்மான் அதற்கென்று தனிப்பெரும் சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். சையதுனா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அன்னவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லிக்குல்லி ஷையின் அரூசுன் வ அரூசுல் குர்ஆன் அர் ரஹ்மான். ஒவ்வொரு வஸ்துக்களிலும் மணமகன் இருந்து கொண்டு இருக்கின்றன. அதில் குர்ஆனினுடைய மணமகன் சூரத்துர் ரஹ்மான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். சூரத்துர் ரஹ்மானை அரூசுல் குர்ஆன், குர்ஆனுடைய மணமகன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சிறப்பித்து சொல்லியிருப்பதனுடைய நோக்கங்கள் பல விஷயங்கள் அதற்குள் அடங்கியிருக்கிறது. சூரத்துர் ரஹ்மானை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும், காலஃபாமா ஜுசூல வரக்கூடியது அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான் அல்லமஹுல் பயான் என்று சொல்லி அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அப்படியே நீண்டு கொண்டு செல்லும். இந்த சூரத்தை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குர்ஆனில் இருக்கக்கூடிய எல்லா சூரத்தை விடவும் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த சூரத்து இருக்கும். வித்தியாசமாக இருக்கிறேன்னு சொன்னால் ஓதுறதுக்கு ஒரு இன்பமாக இருக்கும், ஒரு ஆசை வரும். ஒரு கிராத் போட்டி வச்சா கூட பிள்ளைகளுக்கு நாங்கள் அவசரமாக பழக்கிறது சூரத்துர் ரஹ்மானை பழக்குவோம். அதே மாதிரி இந்த சூரத்து ரஹ்மானுக்கென்று ஒரு தனிப்பெரும் சிறப்புண்டு எங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டிருக்குது. இதில் நிறைய விஷயங்கள் அடங்கிக்குது. ஒன்று, மேலோட்டமாக நாங்கள் பார்க்குறதாக இருந்தால் இந்த சூரத்து கொஞ்சம் அழகான சூரத்து, வசனங்கள் எல்லாம் அழகாக இருக்கும். உதாரணத்துக்கு முதலாவது பாருங்க, அல்லாஹனுடைய பெயரை கொண்டு அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு இது ஆரம்பிக்கும், அர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். இது முடிக்க போக்களையும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு தபாரக் அஸ்ம ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம் என்று ரெண்டுமே ஆரம்பிக்கிறதும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு, முடிக்கிறதும் அஸ்மாவுல் ஹுஸ்னாவை கொண்டு. இது ஒரு அந்த சூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகு. அதே மாதிரி இன்னொரு அழகு என்னன்னு சொன்னாக்க, இந்த சூரத்துல் ரஹ்மானுக்கு இருக்கக்கூடிய இந்த சூரத்தில் வந்து 78 ஆயத்துக்கள் இருக்குது. இந்த 78 ஆயத்துக்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆயத்துக்களில் கிட்டத்தட்ட 69 ஆயத்துக்கள் நூனில் தான் முடியும். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான், இப்படி நூன்லையே முடிஞ்சு முடிஞ்சு போகும். இது ஒரு 69 ஆயத்துக்கள் அப்படி வரும். மீதி உண்டான 7 எழுத்துக்கள் வந்து மீம்ல முடியும், இன்னும் 2 எழுத்து வந்து ரால முடியும். இப்படி இந்த சூரத்துக்கண்டு ஒரு தனியாக ஒரு சிறப்பு, ஒரு பசுந்து இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த சூரத்தில் இருக்கக்கூடிய ஃபபி ஐயி ஆலாய் ரப்பிக்குமா துக்கசிபான் என்று சொல்லக்கூடிய இந்த வசனம் குர்ஆனில் வந்து எங்கேயும் வந்து ஒரே வசனம் திருப்பி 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 மீட்டி மீட்டி வந்ததே கிடையாது. சூரத்து ரஹ்மான்ல மட்டும் வரும். ஃபபி ஐயி ஆலாஇ ரப்பிக்குமா துகஸ்ஸிபான். இந்த ஆயத்து வந்து குர்ஆன்ல அந்த சூரத்து ரஹ்மானுக்குள்ள 31 தடவை திரும்ப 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 அல்லாஹ் என்ன சொல்வான், அந்த ஆயத்தை திருப்பி திருப்பி ஓதுவான். அதனால இந்த சூரத்து வந்து கொஞ்சம் பசுந்தாக இருக்கும், பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் ஓதுறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இதனால இந்த சூரத்துக்கு வந்து குர்ஆனினுடைய மணமகன் என்று சொல்வதில் எந்த தப்புமே கிடையாது. குர்ஆனுடைய இப்போ ஒரு கல்யாண வீடுன்னு சொல்லி ஒரு இருந்தண்டா, அந்த கல்யாண வீட்டில் ஒரு 100 பேர் நாங்கள் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், மாப்பிள்ளை இவர் தான் சொல்லி உங்களுக்கு அடையாளம் காட்டணுமா? காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. மாப்பிள்ளை இவர் தானு பாத்தத்தோடே விளங்கிடும். என்னென்னா மாப்பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பாங்க. மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் மேக்கப்புகளை போட்டுக்கிட்டு பவுடரை போட்டு ஒரு கோட்டை போட்டு, இப்போ எல்லாரும் கோட் போடுறேன், அந்த கோட்டுக்கு மேலே என்ன செய்வாங்க, ஒரு மாலையை போட்டுடுவாங்க, இவர் தான் மாப்பிள்ளைன்ற அடையாளமாக. கொழும்பு சைட்ல எல்லாம் ஒரு பூ ஒன்றை குத்திடுவாங்க இப்படின்னு சொல்லி, இவர் தான் மாப்பிள்ளைன்ட்டு. இந்த மாதிரி இந்த மாப்பிள்ளைக்குன்னு சொல்லி சில கெட்டப்புகள் இருக்குது, கொஞ்சம் அழகுபடுத்தி வைப்பாங்க. அதில் 1000 பேர் இருந்தாலும் இவர் தான் மாப்பிள்ளைன்னு யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாரும் புரிஞ்சு கொள்வாங்க அவர் தான் மாப்பிள்ளைன்ட்டு. அதே மாதிரி தான் மணப்பெண்ணுக்கும் 1000 பொம்பளை இருந்தாலும் கல்யாண வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் இவ தான் பொண்ணுன்னு சொல்லி யாருமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, பார்த்தாலே விளங்கிடும் அவ தான் பொண்ணுண்டு. ஏன்னா அந்த அளவு மேக்கப்புகள் எல்லாம் பண்ணிக்கின்னு சும்மா அழகுபடுத்தி வச்சிருப்பாங்க. அதனால் இந்த அழகுபடுத்துறதை வச்சு என்ன செய்யப்படும், மணமகன் மணமகள் என்பதை வந்து அறிமுகப்படுத்தப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த சூரத்துர் ரஹ்மான் வந்து இத்தனை அழகுகளுக்கும், இப்போ ஒரு சில அழகுகள் தான் சொன்னேன், அதில் இன்னும் நிறைய அழகுகள் இருக்குது. அந்த சூரத்துர் ரஹ்மானுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இந்த மாதிரி அழகான விஷயங்கள் எல்லாம் இந்த சூரத்துர் ரஹ்மானுக்குள்ளே அடங்கிக்கிறதுனால இது ஆரூசுல் குர்ஆன், குர்ஆனுடைய மணமகன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சூரத்துர் ரஹ்மானையும் சூரத்துன் நஜ்மையும் இந்த ரெண்டு சூரத்துகளையும் சுபஹனுடைய 2 ரகாத்திலையும் ஓதி தொழுதிருக்கிறார்கள் என்று ஒரு ஹதீஸ் இடம்பெற்று இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ் எப்படி வருகிறதுன்னு சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஜின்களுக்கு மத்தியில் இந்த சூரத்துர் ரஹ்மான ஓதி காட்டியிருக்கிறாங்க. அப்படி ஓதி காட்டியவுடன் பல ஜின்கள் சூரத்துர் ரஹ்மானை கேட்டு இஸ்லாத்துக்குள் வந்ததாக இன்னொரு ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு இருக்குது. அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களையும் அழைத்து கொண்டு ஜின்களுக்கு ஓதி கொடுக்கறதுக்காக வேண்டி போயிருக்கிறாங்க. அப்போ ஒரு வட்டத்தை போட்டு சொன்னாங்களாம் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு, நீங்கள் இது இந்த இடத்துல இருங்க என்று சொல்லி போட்டுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சூரத்துர் ரஹ்மானை ஜின்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அப்படி கற்றுக் கொடுக்கின்ற பொழுது ஃபபி ஐ ஆலாஇ ரப்பிக்குமா துகத்திபான் என்று சொல்லக்கூடிய வசனம் இருக்கிறது. அது என்ன சொல்ல வாராங்கண்டா, இறைவன் இந்த மனித சமூகத்தையும் ஜின் சமூகத்தையும் விழுத்து அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நான் எம்மாத்திர நிஅமத்துக்களை கொடுத்திருக்கிறேன், இவைகளை நீங்கள் பொய்யாக்குவீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான். எவ்வளோ அல்லாஹ் நிஅமத்தை தந்திருக்கிறான், அருள் தந்திருக்கிறான். இதில் இந்த மனித சமூகமும் ஜின் சமூகமும் நீங்கள் இதில் எதை பொய்யாக்க போறீங்க என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அந்த ஜின்கள் சொன்ன வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களோட சஹாபாக்கள் கிட்ட, தோழர்கள் கிட்ட வந்து சொல்றாங்க. சஹாபாக்கள் கிட்ட இதே சூரத்துர் ரஹ்மான ஓதி காண்பித்தாங்க. ஓதி காண்பித்ததுக்கு பிறகு சஹாபாக்கள் அதில் மெய் மறந்து போய் இருந்தாங்க. அந்த இன்பத்தில் சூரத்து ரஹ்மான ஓதுறத்தை கேட்கறதுல இன்பத்தில் மெய் மறந்து போய் இருந்தாங்க. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி முடிஞ்சதுக்கு பின்னால் சொன்னாங்க, நான் இதே சூரத்துர் ரஹ்மான ஜின்களுக்கு மத்தியில் ஓதி காட்டினேன். அப்படி காட்டின நேரத்தில் அந்த ஜின்கள் அதற்கு பதில் சொன்னாங்க. எனக்கு ஒரு அழகிய பதிலை சொன்னாங்க. அந்த ஜின்கள் என்ன சொன்னாங்கண்டா, நாங்கள் அல்லாஹினுடைய நிஅமத்துக்கள் எதையும் நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை, பொய்யாக்கவும் இல்லை என்று அந்த ஜின்கள் அழகிய பதிலை சொன்னாங்க. சஹாபாக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எனது அருமை தோழர்களே, ஏன் நீங்க இந்த மாதிரியான ஒரு அழகிய பதிலை சொல்லாம இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் நிறைய தஃசீர்களில் ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. அதில் ஒன்றுதான், சஹாபாக்கள் அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதுறத்தை கேட்டு மெய் மறந்து போய் இருந்தாங்க. அவங்க அந்த இன்பத்தில் லயித்து போயிருந்தாங்க, அதனால திரும்ப கேட்கல. ஆனால் ஜின்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்டாங்க, சொன்னாங்க, பதில் சொன்னாங்கன்னு அந்த ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற பொழுது குறைஷிகளுடைய அட்டகாசங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்ற காலப்பகுதி அது. அப்போ ஒரு தடவை சஹாபாக்கள் கிட்ட கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனது அருமை தோழர்களே, உங்களுக்கு மத்தியில் யார் இருக்கிறாங்க, கஅபாவுக்கிட்ட இருந்து குர்ஆனை ஓதக்கூடியவர்கள் யார் இருக்கிறாங்க, அவ்வளோ தைரியசாலி யார் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்க. இப்போ சஹாபாக்கள் எல்லாம் அமைதியாக இருந்தாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் எழுந்திருந்தாங்க. யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் குர்ஆனை போய் ஓதுறேன் என்று. அவங்க சொன்னதும் மற்ற சஹாபாக்கள் எல்லாம் கொஞ்சம் பயப்பட்டுட்டாங்க. ஏன் காரணம் என்று சொன்னால், அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து பெரிய குடும்ப கோத்திரம், பின்னால் படபலம் மீக்கிற அந்த மாதிரி ஒரு ஆள் இல்லை. அவங்க வந்து இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவங்க. அது ஒரு பெரிய வரலாறு, இஸ்லாத்துக்கு வந்த வரலாறு. அப்படி மேய்த்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் இஸ்லாத்துக்குள்ளே வந்தவங்க. ஆனால் குர்ஆனை வந்து அழகாக ஓதக்கூடியவங்க, உரத்த குரல்ல ஓதக்கூடியவங்க. அப்போ இவங்க முன்னுக்கு வராங்க, யா ரசூலல்லாஹ் நான் அந்த குர்ஆனை ஓதுறேன் அப்படின்னு சொன்னதும் சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்லை இல்லை நீங்கள் ஓதாதீங்க, நாங்கள் நல்ல குடும்ப பலம் ஈக்கிறோம், ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒன்று அடித்தாலோ ஏசினாலோ கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லையா, அப்படியான ஒரு ஆளை நாங்கள் அனுப்புவோம்ண்டாங்க. அப்போ அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, எனக்கு யாரும் இல்லாட்டியும் பரவாயில்லை, நான் போய் ஓதுறேன்னு முடிவெடுத்தாங்க. காபத்துல்லாவுக்கு பக்கத்தில் இருந்து இந்த சூரத்துர் ரஹ்மானை அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஓதினார்கள். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலகல் இன்சான், இப்படி அவங்க ஓதிக்கிட்டே வருகின்ற பொழுது அங்கே இருந்த குறைஷிகள் எல்லாம் குர்ஆனை கேட்கின்ற பொழுது அந்த இன்பத்தில் அவர்களும் லயித்து போனாங்க. நிறைய குறைஷிகள் என்ன செஞ்சிட்டாங்க, குர்ஆனை ஓத போக்கல்ல அவங்களுக்கும் அந்த இன்பம் ஏற்படுது. குர்ஆனின் மூலமாக அல்லாஹ் ஒரு ஆளை வந்து நேரடியாக என்ன செய்வான், அப்படியே ஈர்த்தெடுத்துரும் அந்த குர்ஆன். அதனால் எந்த இடத்துலையும் குர்ஆனை நாங்கள் ஓதுறத்தை விட்டுவிடக்கூடாது. யாருக்கு மத்தியில் இருந்தாலும் சரி, சகோதர மதத்தவர்கள் இருந்தாலும் சரி, குர்ஆன் ஓதக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் அதை ஓதணும். ஏன்னா அந்த குர்ஆனை ஓதுறத்தை கேட்டு இஸ்லாத்துக்கு வரக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில விஷயங்களை காதால கேட்டு இஸ்லாத்துக்கு வரவங்களும் மீக்கிறாங்க. இப்போ நாகூர் ஹனீஃபா படித்தார் இல்லையா, பெரியார் பிலாலின் தியாக வாழ்க்கை என்ற ஒரு பாட்டு. அந்த பாட்டை கேட்டு கிட்டத்தட்ட 30க்கு மேல இஸ்லாத்துக்கு வந்ததாக வரலாறுகள், அவருடைய வரலாறுல சொல்லுவாங்க. பாட்டை கேட்டு இஸ்லாத்துக்கு வந்தாக்கள் 30 பேர், 30க்கு மேல் இருக்கிறாங்கன்னு. ஒரு பாட்டை கேட்டு இஸ்லாத்துக்கு வராங்கன்னு சொன்னால் குர்ஆன் இப்போ மாத்திரம் அப்படியே இழுத்தெடுத்துடும், அந்த ஈர்ப்பு சக்தி இருக்குது குர்ஆனுக்கு. அதனால குர்ஆனை வந்து ஓத போக்குள்ள அதை அழகிய துணியில் அழகான முறையில் நல்ல இன்ட்ரெஸ்டாக அதை ஓதணும். அப்படி ஓத போக்கில் சகோதர மதத்தவர்கள் அதை கேட்டாலும் கூட உடனடியாக அந்த குர்ஆனை கொண்டு அவர்கள் மார்க்கத்துக்குள்ளே வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. இப்படி அந்த குறைஷிகள் வந்து அதில் மதிமயங்கி இருந்தாங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் அபூ ஜஹல் வாரான். இந்த அபூ ஜஹல் வந்து பார்க்குறான், குறைஷிகள் எல்லாம் மதிமயங்கி போய் இருக்கிறாங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆன் ஓதுறதை கேட்டு என்ன தெரியுமா செஞ்சான், ஓங்கி ஒரு அறை உண்டு அரைஞ்சான் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட காதுக்கு. இப்படியே காதால ரத்தம் வடியுது. ரத்தம் வடிய வடிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை பார்த்துட்டு சிரித்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து யோசனை, நானே அடிபட்டுட்டு வாரேன், என்ன பார்த்து சிரித்து கொண்டிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஆள் அடிபட்டுட்டு வரப்போக்குள்ள சிரிச்சா எப்படி இருக்கும்? அப்போ ரசூலுல்லாஹ் சிரித்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ தான் கேட்டாங்க, யார் ரசூலல்லாஹ், நானே அடிபட்டு நொந்து நூறுலிசாகி வாரேன், இப்போ நீங்கள் ஏன் இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? இல்லை, பின்னால் நடக்க போகிற ஒரு செய்தியை நினைச்சேன், நான் சிரித்தேன் என்றாங்க. என்னன்னு சொல்லி கேட்டாங்க. ஒரு காலம் வரும், உங்களோட காது புடையிறதுக்கு அடித்து ரத்தம் வர வச்சானே அபூஜஹல், அதே அபூஜஹல்ட காது கிட்டால பிடிச்சி நீங்கள் இழுத்து கொண்டு வருவீங்க. ஒரு காலம் வரும். எப்படி உங்களுக்கு காது கடிச்சு ரத்தம் வர வச்ச அபூஜஹல்ட காது கிட்டால பிடிச்சி இழுத்து கொண்டு நீங்கள் ஒரு நாளைக்கு வருவீங்க. அப்போ அது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய விஷயமாச்சு. ஏன்னா அபூஜஹல் வந்து பெரிய குடும்பத்து கோத்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர், குறைஷ் தலைவர் ஒருத்தர். இவர் சாதாரண ஒரு மனுஷராக இருந்த ஒரு ஆடு மேய்ச்சவர் இல்லையா? இது நடக்குமா? இப்படி உண்டு ஒரு பெரிய குடும்பத்தில் இருக்கிறார் ஒரு ஆளுக்கு வந்து இந்த மாதிரி நிலை நடக்குமா? அது கனவுலன்னு நினைக்க இயலாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க, இப்படி நடக்கும் என்றாங்க. இதை இப்பதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு அறிவிச்சிட்டு சென்றாங்க. சொன்னதும் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமாதானமாகி விட்டாங்க. இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்ன நிகழ்வு இது பத்ரில் நடந்துச்சு. பத்ரில் அபூ ஜஹலுடைய கழுத்து வெட்டப்பட்டதுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தான் அனுப்புகிறாங்க. போய் பார்த்துட்டு வாங்க, யார் யார் செத்து மடிந்திருக்கிறான், யார் யார் உசுரோடு இருக்கிறான், எல்லாத்தையும் எண்ணிக்கையை போட்டுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பினா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பார்க்குறாங்க. பார்த்தா ஈக்கிறாரு. யார்? அபூ ஜஹல் வெட்டப்பட்ட நிலையில் ஈக்கிறாரு. இப்போ அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஆளோட தலையை தூக்க தூக்க பார்த்தாங்க ஏலா. அபூ ஜஹல்ட தலையை தூக்க பார்த்தாங்க ஏலா, இவரால் கஷ்டம். என்ன செஞ்சாங்க, காதில் ஒரு ஓட்டையை போட்டு அப்படியே சரசரேன்னு இழுத்துக்கொண்டு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கக்கிட்ட. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் அன்றைக்கு சொன்ன ஞாபகம் மீக்குதா, ஒரு நாள் வரும் நீங்கள் இப்படி அவன் காது கிட்டால பிடிச்சி இழுத்துக்கொண்டு வருவீங்கண்டு, அது இப்போ நடந்துருச்சு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஓதின சூரத்தும் இந்த சூரத்துர் ரஹ்மான் தான். எனவே சூரத்துர் ரஹ்மான் வந்து மிக முக்கியமாக ஹாஜத்துக்கள் நிறைவேற வேண்டுமென்றால், அவங்களோட நாட்டு திட்டங்கள் நிறைவேற வேண்டுமென்றால் இந்த சூரத்துர் ரஹ்மானை ஓதுங்கள், அதன் மூலமாக உங்களோட ஹாஜத்துக்கள் நிறைவேறும் என்று சில சூஃபியாக்கள் இந்த கருத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சொன்ன எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அதன்படி அமல் செய்வதற்கு கிருபை செய்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله إلا الله.